உலகத்தையே உங்க பக்கம் திரும்பி பார்க்க வைக்க உங்களுக்கு ஆசை இருக்கா? அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. அது என்ன ரகசியன்றதை பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம Happylife channel என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டேல் கார்னிகி அவர்களால் எழுதப்பட்ட how to win friends and influence people அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய இரண்டாவது அத்தியாயம் தான் பார்க்க போறோம். The big secret of dealing with people. தலைப்பிலே இருக்கு இல்லையா, சீக்ரெட், எப்படி வந்து மக்களை டீல் பண்றது அப்படின்னு, எல்லாருக்கும் பிடிச்சவங்களாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த அத்தியாயத்துல அதனுடைய ரகசியங்கள் என்னென்ன அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டேல் கார்னிகி அவர்கள் கேட்கிறாரு என்ன அப்படின்னா, உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? பணம், அதிகாரம், அந்தஸ்து, ஆடம்பரம், இல்ல அணுகுண்டு, ஆயுதம், இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது ஒருத்தங்களை நாம பாராட்டி பேசக்கூடிய வாக்கியம்தான். அதுதான் வந்து அணுகுண்டு, பணம், அதிகாரம் இதெல்லாம் வந்து எப்ப வேணாலும் அந்த பணம் நம்ம கிட்ட இல்லைன்னா அந்த விஷயம் போயிடும், அவங்க இதாயிடுவாங்க. இல்ல அந்த அதிகாரம் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னாலும் போயிடும். ஆனா ஒருத்தங்களை நம்ம பாராட்டி பேசுறது, அவங்கள நம்ம பேசி கன்வின்ஸ் பண்றது, கரெக்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்பவுமே மாறாது இல்லையா? ஸோ அதை தான் சொல்றாங்க. நாம மனிதர்களை நடத்துவதற்கான மிக பெரிய ரகசியம் என்ன அப்படின்னா அப்ரிசியேஷன், பாராட்டு தான். ஏன்னா நம்மளே யோசிச்சு பாருங்க, நம்மளை யாராவது பாராட்டி பேசினா நமக்கு ரொம்ப ரொம்ப அவங்கள பிடிக்கும். அந்த இடமே வந்து ரொம்ப லைவ்லியா, ரொம்ப ஃபீல் குட்டா இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பேராசை இருக்கு. அது என்ன அப்படின்னா, நான் முக்கியமானவன், நான் மதிக்கப்படுகிறேன் அப்படின்ற அந்த உணர்வு தான். பணம், பதவி, புகழ் எதையும் விட மனிதர்கள் மிகவும் ஏங்குவது எதற்கு அப்படின்னா அந்த அங்கீகாரத்துக்கு தான். யாராவது நம்ம அன்போட பாராட்டினால் நம்ம மனது மிகவும் மலர்ந்து குளிர்ந்து போயிடும் இல்லையா? ஆனா யாராவது நம்மை கவனிக்காமலோ குறை சொல்லினாலோ நாம் உடனே ரொம்ப ஃபீல் ஆகுறோம் இல்லையா? என்னடா இப்படி இருக்கு, இந்த இடமே நம்மளுக்கு பிடிக்கல, இந்த அட்மாஸ்பியரே நம்மளுக்கு செட் ஆகல, நம்ம உடனே வெளியில போயிடலாம் அப்படின்ற மைண்ட் தாட் தான் வரும் இல்லையா? அதனால்தான் பிறரை நடத்துவதற்கான மிக பெரிய ரகசியம் உண்மையான பாராட்டை தரும் திறன். வெறும் பாராட்டு மட்டும் இல்ல, உண்மையான பாராட்டை தரும் திறன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் ஒருவரை முக்கியமானவர் என்று உணர வைக்க முடியுமா? அது எப்படி அப்படின்னு அவரே சொல்றாரு. அந்த மனிதன் உங்களை வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டார். அவர் உங்கள் நண்பராக, ஆதரவாளராக, ரசிகராக மாறுவார். அது எப்படி அப்படின்னா அது உண்மையான பாராட்டின் மூலமாக அப்படின்றாங்க. அதை செய்ய முடியல, உங்களால செய்ய முடியல அப்படின்னா மக்கள் மெதுமெதுவாக உங்களிடமிருந்து விலகிடுவாங்க. அதுதான் வந்து டேல் கார்னிகி சொல்றாரு, லோன்லி வே அப்படின்னு. நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு பாராட்டு, அவங்கள வந்து அட்மையர் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப நம்மளே எதிர்பார்க்கிறோம் இல்லையா? ஸோ அதே போலதான் மற்றவர்களும் எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயங்களை நாம செய்தோம் அப்படின்னா அதுவே வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, சார்லஸ் ஸ்வாப் அப்படின்ற உலக புகழ் பெற்ற தொழிலதிபர் சொல்றாரு, நான் எப்பவுமே என்னுடைய ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு ஜென்யூனான அப்ரிசியேஷனை தருவேன் அப்படின்றாரு. ஸோ அதனால தான் அவருடைய தொழிலும் உயர்ந்தது. அவங்க வந்து ரொம்ப அர்ப்பணிப்பா வந்து வேலை செய்வாங்க. நம்மளை வந்து இவர் பாராட்டுறாரு, நம்ம செய்யற செயலுக்கு வந்து ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம கூட யோசிச்சு பாருங்க, ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா நம்ம உண்மையா ரொம்ப அர்ப்பணிப்போட செய்வோம். இல்ல யாருமே எதுவுமே கண்டுக்கல, யாரும் எதுவுமே சொல்லல நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு அப்படின்னா நம்மளுடைய வேலை திறன் அப்படின்றது போ என்ன செஞ்சா என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? சோ அதே விஷயத்த நாம மத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்றாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் யாரையுமே வந்து கண்டிக்க மாட்டேன். நான் செய்யக்கூடிய மிகப்பெரிய, என்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சக்தி என்ன அப்படின்னா மற்றவர்களை வந்து பாராட்டி சொல்லக்கூடிய விஷயம்தான். ஆயிரம் டாலர் கொடுக்கறத விட இந்த மாதிரி பாராட்டி சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அட்மையரா ஒர்க் பண்ணுவாங்க. ஆஹ் ரொம்ப அர்ப்பணிப்பு திறனோட அவங்களுடைய வேலை திறன் அப்படின்றது இருக்கும் அப்படின்றாங்க. அதனால்தான் மக்கள் அவருக்காக உயிரோடு வேலை செய்தார்கள், உயிர்ப்போடு. ஓகேவா? அவர்கள் வேலை செய்தது சம்பளத்திற்காக மட்டுமல்ல, அவரினுடைய பாராட்டை பெறுவதற்கும் தான். ஓகேவா? அடுத்து அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் சொல்றாரு, மனிதர்கள் அனைவரும் பாராட்டை பெறவே விரும்புகிறார்கள். அதனை அளித்தால் அவர்கள் உங்களுக்காக எதையும் செய்வார்கள். ஓகேவா? இப்போ அமெரிக்க அதிபரான அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் வந்து ரொம்ப பிஸியான டைம்ல கூட ஒரு சாதாரண சிப்பா இருக்காரு இல்லையா? சோ அவர்கிட்ட கூட பேசும்போது அவருடைய பெயரை நினைவில் வச்சு சொல்லுவாரு அப்படின்றாரு. தனிப்பட்ட முறையில பேசுவாரு அப்படின்னு. இந்த விஷயம் வந்து நான் இந்த how to win friends and influence people அப்படின்ற புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறமா என்னுடைய அனுபவமா நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு பேரெல்லாம் சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் நான் அவ்வளோவா வந்து எனக்கு ஞாபகம் இருக்காது. அதுதான் முக்கியமான விஷயம். காய்கறிகளினுடைய பெயர் வந்து எனக்கு எப்பவுமே நினைவிலே இருக்காது. அது என்னன்றது தெரியும், பட் அதனுடைய பெயர் வந்து எனக்கு வராது. அது செய்ய தெரியும், ஆனா அதனுடைய பெயர் அப்படின்றது எனக்கு என்னதான் பண்ணாலும் நினைவிலே இருக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் எதேதோ ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ என்ன மாதிரி நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா கருத்துக்களை சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறமா எனக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஆஹ் முக்கியமான நம்மளுக்கு கஸ்டமர் ஆகட்டும் இல்லை வெளியிலே ஆகட்டும், அவங்களுடைய பெயரை ஞாபகம் வச்சு நாம சொல்லி பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஓ, நம்ம பேர் இவங்க ஞாபகம் வச்சிருக்காங்க, நம்ம எவ்வளோ நாள் ஆச்சு வந்து அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு, ஓ ரெகுலரா நம்ம இந்த கடைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு மைண்ட் வருது. இது நான் கண்டிப்பா வந்து அனுபவ உண்மையா சொல்றேன். நீங்களும் இது மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அவங்க பேரை ஞாபகம் வச்சிருக்கோம், அவங்கள குறிப்பிட்டு அவங்களுடைய நினைவு நமக்கு இருக்கு அப்படின்றதே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே இதை ஃபாலோ பண்ணணும். அதை நான் வந்து ஒன் பை ஒன்னா அப்படியே வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கேட்கறதோட இல்லாம தயவு செய்து அதை எப்பவுமே நம்ம லைஃப்ல யூஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நாம் இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாம இப்ப கேட்குறீங்க அப்படின்னா இது கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் ஆகும். எல்லா இடத்துலயும் இல்லைனாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஓ அந்த இடத்துல நம்ம அப்படி கேட்டோம், ஸோ இதை இப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
நீங்கள் வேணா பாருங்க, உங்களுக்கு அப்படி தோணும். அடுத்து மனிதர்கள் அனைவருமே முக்கியமானவர்கள் அப்படின்றத உணரச் செய்யணும் அப்படின்றாங்க. அவர்கள் உங்களுக்காக எதையுமே இதயபூர்வமாக மனப்பூர்வமாக செய்வாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் டிப்ஸும் இருக்கு. ஓகேவா? என்னென்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில செய்யணும், என்னென்ன வந்து நாம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு. மற்றவங்கள வந்து ரொம்ப ஜென்யூனா பாராட்டணும். ஒரு சிலர் இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, பட் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, ஒரு சிஸ்டர் ஃபீலிங், ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபீலிங் தருவாங்க, கூடவே இருப்பாங்க. பட் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்மளை யாராவது ஏதாவது பெருமையாக பேசிட்டாலோ, இல்லை இவங்க சூப்பர் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வார்த்தையே அவங்களுக்கு வராது. ஐயோ இவங்கள போய் சொல்றாங்களா அப்படின்றது அவங்க ஃபேஸ்லேயே தெரியும். அண்ட் then அவங்களும் வந்து சொல்ல மாட்டாங்க. இல்லை வேற யாராவது கூட அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி அந்த பொண்ணு பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த விஷயத்தை பத்தி நம்ம கிட்ட மூச்சே விட மாட்டாங்க. Because அவங்களுக்கு அது மைண்ட்ல அப்படி ஒரு விஷயம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு அவங்கள பார்த்தாலே ஒரு என்னடா இவங்க, நாம இவங்கள போய் நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, பட் அவங்க அப்படி பண்றாங்களே அப்படிங்கும் போது நம்மளுக்கு மைண்ட்ல வந்து ஒரு எரிச்சல், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். I hope நீங்களும் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்றவங்கள வந்து ரொம்ப ஜென்யூனா பாராட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்ன சாதனையா இருந்தா கூட நீங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, நீங்க ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க அப்படின்றது நம்ம ஒர்க்கர்ஸ் கிட்ட ஆகட்டும், இல்லை நம்ம கூட இருக்கவங்க கூட ஆகட்டும், இல்லை நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதற்காகட்டும், எல்லா விஷயத்துக்குமே நன்றியை சொல்லுங்க. அண்ட் then பாராட்டுங்க. அவங்க ஏதாவது உதவி செஞ்சதுக்கு வந்து பாராட்டு பண்ண முடியாது. யாராவது ஒரு வே வேலையை செய்யறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு பாராட்டு ஜென்யூனா இருக்கணும். அப்ப வந்து அவங்க அவங்களும் வந்து அடுத்த தடவை நம்ம இவங்க கிட்ட வந்து நல்லா வேலை செய்யணும், இன்னும் வந்து நம்மளுடைய முழு அர்ப்பணிப்பை கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் தாட் அவங்களுக்கு வரும். அடுத்து ரெண்டாவது விஷயம் அதுதான், மனிதர்களுடைய பெயரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பெயரை முக்கியமா அவங்களுக்கு உணர்த்தி தெரிவிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஓ இன்னும் வந்து நம்ம ரொம்ப முக்கியமானவங்க அவங்களுக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கும். அப்புறம் அவங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப நிதானமா கேளுங்க. யார் என்ன பேசினாலும் அவங்களுடைய கருத்துக்களை கேளுங்க, அவங்கள மதிச்சு அவங்களுடைய வார்த்தைகள் என்ன அப்படின்றத கேளுங்க அப்படின்றாங்க. அடுத்து பொய்யான புகழ்ச்சி. தம் நம்ம பேசும்போதே வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி நீ தானே, நீ அப்படி, நீ ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லும் போதே அவங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? இவங்க வந்து நம்மள ஒரு டைம் இல்லைனாலும் இன்னொரு டைம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? ஸோ உண்மையா ஜென்யூனா வந்து ஒருத்தங்களுக்கு அப்ரிசியேஷன் கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நாம நினைவுல வச்சு நம்ம வாழ்க்கையில நாம கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ ஒருத்தங்களை நாம கண்டிக்கிறதுக்கு பதிலா அந்த நம்ம லாஸ்ட் இதுலயும் பார்த்தோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் பார்த்தோம், ஒருத்தங்களை கண்டிக்கிறதுக்கு பதிலா அதவே வந்து எப்படி வந்து நீ லாஸ்ட் டைம் நல்லா பண்ண, இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்க, it's okay, next டைம்ல இருந்து நல்லா பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க நம்மளை வந்து என்ன சொல்றது அன்பா நினைவுல வச்சுக்குவாங்க. ஓகே, இவங்க நம்ம என்ன பண்ணாலும் அந்த தப்பை வந்து ரொம்ப அப்படியே ஹர்ட் பண்ற மாதிரி இல்லாம இப்படி நாம செஞ்ச நல்லதையும் சேர்த்து சொல்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ளேயும் வந்து நம்ம மேல ஒரு நன்மதிப்பு அப்படின்றது வரும். ஸோ நாம வந்து லைஃப்ல லீட் பண்றதுக்கு நம்ம வாழ்க்கையில அப்படின்னா கூட இருக்கவங்களோட எல்லாரோடைய ரிலேஷன்ஷிப்பு, வேலை செய்யற இடத்துல ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஆகட்டும், சொந்தக்காரங்களாகட்டும், எந்த இடத்துலையும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், கான்வர்சேஷன் எப்படி பேசணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து. ஸோ இந்த உலகம் நம்மளை வந்து நினைவில் வச்சிருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை நாம வந்து ஃபாலோ பண்ணணும். மனிதர்களை நடத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு ரகசியம் அப்படின்னா நாம சொன்ன அந்த அப்ரிசியேஷன் அப்படின்றதுதான். தற்காலிக மகிழ்ச்சி அப்படின்றது அந்த பணத்துல இருந்து வேணா வரலாம். ஆனால் இந்த பாராட்டும் அங்கீகாரம் அப்படின்றது வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய மனதுல எப்பவுமே நிலைச்சிருக்கும். இந்த விஷயங்களை நீங்க ஜென்ரலா யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை நினைச்சு யோசிச்சு பாருங்க. இப்ப வேற யாராவது நம்மளை பாராட்டினாங்க அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கும்? இப்ப சொன்ன எல்லா விஷயங்களும் நம்ம மைண்ட்ல இருக்கும் இல்லையா? சோ அப்ப நம்மளும் மத்தவங்களுக்கு அந்த மாதிரி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும், எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு மனிதராக நாம இருப்போம். ஸோ இனிமேல் யாரையும் கண்டிப்பதற்கு பதிலாக அவங்களுடைய நல்லவற்றை கண்டுபிடிச்சு அதை பாராட்டுங்க. அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் அதை ஹர்ட்ஃபுல்லா சுட்டி காட்டாம, நீ இப்ப வந்து இந்த தவறு செஞ்சிருக்க, இதுக்கு முன்னாடி எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்த, இந்த தவறு இப்ப செஞ்சிருக்க, பட் ஓகே அடுத்த தடவை நல்லா பண்ணு, நீ எப்பவும் நல்லா தான் பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொன்னா அவங்களுக்கு டைரக்டா ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி இல்லாம, ரொம்ப ரூடா இல்லாம அவங்களுடைய மனசுலயும் ஓகே நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் தாட் வரும். இல்ல நாம ரொம்ப ரூடா பேசணும் அப்படின்னா நான் பண்ணது சரிதான் அப்படின்ற மைண்ட் தாட் வரும். ஓகேவா? சோ நீங்க எல்லாராலும் விரும்பப்படணும் அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையும் உங்கள் உறவுகளும் மலர்ந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். என்னுடைய தவறுகள் என்ன, பாராட்டுகள் என்ன அப்படின்றத நீங்களும் கீழே கமெண்ட்ல வந்து சுட்டி காட்டுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இனியும் நாம அடுத்தடுத்த நல்ல நல்ல விஷயங்களை, இந்த மாதிரி வாழ்க்கைக்கு உதவக்கூடிய எல்லா விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோல கேட்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.